Hi friends, நான் வந்து சஜஷன் பண்ணியிருந்தேன் புட் சைடு வந்து மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா வந்து world market plus U S president வந்து ஏர்த் செர்மனி இதெல்லாம் இருக்குது. ஸோ அவர் என்ன டிசிஷன் எடுப்பாருன்ட்டு அதெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரம்ப்போடைய ரூலு அப்புறம் வந்து வேர்ல்டு மார்க்கெட்டுடைய ஸ்டெபிலிட்டிலாம் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பி இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் போகும். ஸோ இது இவ்வளோ இந்த ப்ராஃபிட் பார்க்குறோம். இங்கே பார்த்தோன்னா இப்போ இந்த ஒன் ஹவர் கேண்டில் வந்து இந்த one hour candle break out பண்ணால் டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம் சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், ஒன் ஹவர் கேண்டில் வந்து இந்த க்ரீன் லைன் இருக்குங்கள, one two three one three six, இதுதான் க்ரீன் கேண்டில். இந்த ஒன் ஹவர் கேண்டில் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சி. ஸோ இது மேக்ஸிமம் இப்போ வந்து டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் உங்கள் ஓன் ரிஸ்க்கோ பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு ஃபைவ் தௌசண்ட் ப்ராஃபிட்டில் இருக்கும். இது வந்து ப்ராஃபிட் மட்டும்தான், டெய்லியும் ப்ராஃபிட் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னா இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் ட்ரேடாக ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஓவராலாக லேர்னிங் தான். இதை பேஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ட்ரேட் பண்ணும்போது நமக்கு வந்து நியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லேர்ன் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் பர்சன்ஸ் வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி அவனை டேக்கிள் பண்ணி ப்ரொடக்ட் பண்ணி நம்ம எப்படி லைஃப்பில் வந்து க்ரோ பண்ணுறோமோ அதேமாரி மார்க்கெட்லேயும் வந்து நம்ம லாஸையும் வரும்போது நம்ம வந்து அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம எப்படி ப்ராஃபிட் பண்ணணும், எந்தமாரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும், ஸோ எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணதுனால நம்ம வந்து லாஸ் ஆச்சு, ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்படி நம்ம அவாய் அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும், ஸோ இந்த மோட்டிவ் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். டார்கெட் த்ரீயும் கட் பண்ணி க்ளோஸ் பண்ண க்ளோஸ் வைக்க போகிறான். ப்ளஸ் இந்த ஒன் ஹவர் கேண்டில் வந்து two three one three six இருக்குங்கள, அதையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டான். க்ளோஸ் பண்ணி அடுத்த கேண்டில் கீழே வச்சுருக்கான். ஸோ இப்போ இது வந்து டார்கெட் த்ரீயும் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஓகேங்களா?
இப்போ வந்து இது மேக்ஸிமம் வந்து டவுன் சைடு வந்து போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஆனால் வந்து மறுபடியும் வந்து ஒரு சைட்வேஸ் போயிட்டு போயிட்டு மண்டேலேருந்து ஒரு டிசிஷன் எடுக்கலாம் மார்க்கெட்டு. ஆனால் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து இந்த வாரம் அடுத்த வாரத்தில் வந்து அடுத்த வாரம் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு ஸ்டெபிலேட் ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய எஃப்ஐஐ டிஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இங்கே ப்ராஃபிட் பண்ணிட்டேன், அதனால் நான் வந்து சக்ஸஸாக ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை நான் வந்து லாஸ் பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு ஒரு லூசர் ட்ரேடாக இருக்கேன் அப்படிலாம் இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மார்க்கெட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு வந்து நியூ நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்கள் கோர்ஸ் எங்கே வேணாலும் லேர்ன் பண்ணலாம், படிக்கலாம். ஆனால் அது அப்ளை ரியல் டைமில் அப்ளை பண்ணும்போது சக்ஸஸ் ரேஷியோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதேமாரி ரியல் டைமில் ட்ரேட் பண்ணும்போது தான் நம்மளுடைய வந்து ட்ரேடிங் கேப்பபிலிட்டி, சைக்காலஜி வந்து ஸ்டெபிலிட்டி ஆகும். ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். சைக்காலஜி தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எங்கே தான் கோர்ஸ் போய் படித்தாலும், என்ன டைப் ஆஃப் கோர்ஸ் படித்தாலும், எவ்வளோ செலவு பண்ணி படித்தாலும் சைக்காலஜி வந்து அப்ளை ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பை.